விளையாட்டு வினையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேதத்துல ஒரு சம்பவம் அப்படிதான் நடக்குதுங்க. இந்த யோவாப் தாவீதின் படைத்தலைவனா இருக்கிறாரு, அப்னேர் சவுலின் படைத்தலைவனா இருக்கிறாரு. இவங்க ரெண்டு குரூப்லயும் பன்னெண்டு பன்னெண்டு பேர் ஆளுங்க இருக்காங்க. அப்ப இந்த அப்னேர் யோவாப் கிட்ட சொல்றாரு, வாலிபர் எழுந்து நமக்கு முன்பாக சிலம்பம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்றாரு. சிலம்பம் அப்படின்னா வாள் சண்டை, கத்தி சண்டைன்னு சொல்லலாம். அதுக்கு யோவாப் ஆமா அவங்க அப்படி செய்யட்டும் அப்படின்னு இவரு சொல்றாரு. அப்ப ரெண்டு பேருமே வாள் க சண்டையை நம்ம பார்த்துருப்போம். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வாளில தான் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் குத்தாம கத்தியில தான் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல இவங்க சிலம்பம் பண்ணட்டும்னு சொல்லி ஆரம்பிச்சு வைக்கிற அந்த கத்தி சண்டையினால இந்த தாவீதின் பக்கத்துல இருக்கிற யோவாபும் பட தாவீதின் சேவகர் பன்னிரெண்டு பேரும், சவுலின் குமாரன் இஸ்போசேத்தின் பக்கத்துல அப்னேரும் பென்யமீன் புத்திரர் பன்னிரெண்டு பேரும் ஒரு பக்கமா போய் ஒருவர் தலையை ஒருவர் பிடித்து ஒருவரோட விழாவில் ஒருவர் பட்டயத்தினால குத்தி ஒரு முக்கிய விழுந்து போறாங்க. அப்போ இந்த சண்டை போட்டதுனால இவங்க செத்து போயிடுறாங்க. அது வந்து கடினமா யுத்தமா மாறுது, போக போக வெறி பிடிச்ச யுத்தமா மாறுது. இப்படித்தாங்க பல நேரத்துல விளையாட்டா நம்ம ஆரம்பிக்கிற விஷயங்கள் வினையா முடிஞ்சிருது. அதனால நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். சிலம்பத்தை ஆரம்பிச்சு வச்ச அப்னேர் சொல்றாரு, பட்டயம் எப்போதும் சங்காரம் பண்ணி கொண்டிருந்தால் முடிவிலே கசப்புண்டாகும் என்று உங்களுக்கு தெரியாதா? அதனால யுத்தத்தை நிறுத்துங்கன்னு சொல்லி யோவாப் கிட்டே சொல்றாரு. ஆமாங்க, அந்த நாட்கள்ல வாள் சண்டை யுத்தத்துல இருந்தது. இந்த நாட்கள்ல வாய் சண்டை யுத்தத்தை ஆரம்பிக்கிறது. சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது அப்படின்னு வேதம் சொல்லுது. அதிகமான வார்த்தைகளை பேசி அதனால மத்தவங்களை வேதனைக்குள்ளாக்கும் போது முடிவுல கசப்புண்டாகும். கணவன் மனைவிக்கிடையேயோ அல்லது மற்றவர்களுக்கிடையேயோ ஒரு விவாதம் எழும்புறதுக்கு முன்னாடியே நம்ம அதை கைவிட்டுறணும். இல்லைன்னா அது முடிவுல கடினமான யுத்தமா மாறிடும். முடிவில் நாமே அந்த யுத்தத்தை நிறுத்தும்படி முயற்சி செய்தாலும் கூட நிறுத்தவே முடியாது. அப்னேர் ஆரம்பிச்சு வைத்த யுத்தத்தினால அன்றைய தினம் தங்கள் சகோதரருக்குள்ளேயே அநேக மனிதர்கள் கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபது பேர் இறந்து போனாங்க. அதுபோல நாமும் நம்ம வாழ்க்கையில பல இழப்புகளை சந்திக்க நேரிடும். அதனால விவாதத்தை தகர்த்தெறிந்துட்டு சமாதானமாய் வாழ கற்றுக்கொள்வோம். தீவினை செய்வது மூடனுக்கு விளையாட்டு, புத்திமானுக்கும் ஞானம் உண்டுன்னு வேதம் சொல்லுது. மேலும் சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து விடுகிறது போல இருக்கும், ஆதலால் விவாதம் எழும்பும் முன் அதை விட்டுவிடு என்றும் வேதம் சொல்லுது. அதனால உங்களோட வாழ்க்கையில அந்த விவாதம் எழும்புது எழும்புறதற்கு முன்னாடியே அதை விட்டுருங்க.